naamtamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் மிகப்பெரிய கலேபரம் ஏற்பட்டிருக்கிறது. போலீசாரை தாக்க முயன்ற காவலாளியும் சீமான் அவர்களுடைய உதவியாளரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கியை காட்டி போலீஸையே மிரட்டுவீங்களா அப்படின்னுட்டு மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்பு. சீமானுடைய இணையர் கயல்விழி அவர்கள் வெளியில வந்து காவல்துறையினரிடம் மன்னிப்பு கேட்டும் கூட காவல்துறை அதை ஏற்காமல் கைது செய்திருக்கிறது. காவல்துறையை ஏன் தாக்கினார்கள் அப்படின்னா, நாளைக்கு காலையில 11 மணிக்குள்ள சீமான் அவர்கள் ஆஜராகலனா அவரை கைது செய்ய நேரிடும் என காவல்துறை கொடுத்திருந்த சம்மனை மதிக்கலனா கைது தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு மிகப்பெரிய கொந்தளிப்பான ஒரு சூழல்ல காவல்துறையினுடைய பதில் என்பது வந்திருக்கிறது. சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அதை விட முக்கியமாக போலீசாரை துப்பாக்கியை காட்டி மிரட்டியவருடைய பின்னணி என்ன, என்ன நடந்தது சீமான் அவர்களுடைய வீட்டில், ஏன் இவ்வளவு பரபரப்பான சூழல் ஒரு போர்க்களமாக காட்சியளிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் பலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த 2-3 மணி நேரங்களாக ஒரே வைரலாக இருக்கக்கூடியது சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு போலீஸ்காரர்கள் வந்ததும் அங்க இருக்கக்கூடிய காவலர், அங்க இருக்கக்கூடிய அந்த வாட்ச்மேனா இருக்கக்கூடியவர், அவர் வந்து போலீஸ்காரங்கிட்ட சண்டை போட்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டி காவல்துறையினர் அவரை கைகளை பாக்கி அடிச்சு இழுத்து கொண்டு போய் வண்டியில ஏற்றக்கூடியது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடிப்படையில் என்ன நடந்தது, இந்த பேக்ரவுண்ட் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கு காலை சீமான் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராகணும் வளசரவாக்கத்துல அப்படின்னு காவல்துறையினர் அவருக்கு ஏற்கனவே சம்மனை சர்வ் பண்ணிட்டாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா கிளம்பி கிருஷ்ணகிரி போயிட்டாரு. கிருஷ்ணகிரியில் எனக்கு கட்சி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அட்வொகேட் அனுப்பி 4 வாரங்கள் வரைக்கும் டைம் கேட்கறாங்க. நீங்க ஒரு மாசம் டைம் கொடுங்க, அண்ணனுக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு காவல்துறை, ஏன்னா உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டுட்டாரு, 12 வாரங்களுக்குள்ள இந்த கேஸை முடிச்சு ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்கணும். மிக தெளிவாக கடந்த 10-13 ஆண்டுகளை கடந்து தொடர்ந்து அந்த நடிகை அவர்களை வந்து சீமான் திட்டமிட்டு மேனிப்புலேட் பண்ணி பாலியல் ரீதியிலாக அவர் வன்கொடுமை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது வெளிப்படையா இருக்கு. அவங்க அந்த நேரத்துல சம்மதம் தெரிவிச்சாங்க அப்படின்னா இவர் திரும்ப திரும்ப திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் காதலையே உணராமல் அவர் ரொம்ப கொடுமையாக நடந்திருக்கிறார். 6லிருந்து 7 முறை கருக்கலைப்பு அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமா விட முடியாது. அந்த நடிகையே வழக்கை வாபஸ் வாங்கினாலும் நீதிமன்றத்தின் முன்னால் நீங்கள் விசாரணையை முடிக்க வேண்டும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டுருச்சு. இந்த ஆர்டர் வெளியாகி இந்த தீர்ப்பு வந்த அடுத்த நாள் அன்னையிலிருந்து 12 வாரம் 3 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு வந்த பிறகு போலீஸ்காரங்க அனுப்பிட்டாங்க. இதுக்கு தான் காவல்துறை சம்மனை அனுப்பி வரல அப்படின்னா வீட்டுல ஒட்டுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னுட்டு போய் இன்னைக்கு என்ன பண்றாங்க, அவருடைய வீட்டுல ஒட்டுறாங்க. ECRல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல ஒட்டுனதும் அடுத்த சில நிமிடங்களில் ஒருத்தர் வெளியில வரார். அவர் யார் அப்படின்னா சீமான் அவர்களுடைய உதவியாளர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க அரசியல் தலைவர்களுக்கு வெறும் ஒரு உதவியாளர் அப்படிங்கிறது பல நேரங்கள் அவங்களே ஷிஃப்ட்ல இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா சீமான் கிருஷ்ணகிரியில் இருக்கார், உதவியாளருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னா இங்கே வேற பணிகளை அவர் கவனிச்சிருக்காங்கிறாங்க. அந்த கருப்பு வெள்ளை ஒரு மாதிரி டிசைன் ஷர்ட்ல ஒருத்தர் வெளியில வர்றாரு, வந்து போலீஸ் ஒட்டினதை போலீஸ் அங்கே இருக்கும் போதே கிழிச்சு எறிகிறாரு. சில ஊடகங்கள் என்ன ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, அதை முதல்ல அதை வாங்காதீங்க, அதாவது பர்சனலாக கையெழுத்து போட்டுட்டு வீட்டில் சர்வ் பண்ண வரல, நீங்க கூப்பிட்டு வெளியில வரலன்னா ஒட்ட தான் செய்வோன்னுட்டு எல்லாருக்கும் தெரியட்டும், பொது உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டினாங்க. கிழித்து எறிய சொல்லி கயல்விழி அவர்கள் உத்தரவிட்டதாக சில மீடியாஸ் முதல்ல ரிப்போர்ட் பண்ணாங்க. அதை கிழிச்சு எறிஞ்சதும் காவல்துறை எப்படி நீங்க கிழிச்சு எறிவீங்க, என்ன அத்தாரிட்டி உங்களுக்கு இருக்கு அப்படின்னுட்டு காவல்துறையினர் அதை கேட்டு உள்ள போகும்போது தான் அவர்களை அங்க பணியில் இருந்த காவலர் அமல்ராஜ் அப்படிங்கிறவர் தடுக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த பிரைவேட் செக்யூரிட்டிக்கான இதுன்னு பார்த்தா அவர் வந்து ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர் அப்படிங்கிறாங்க. அவர் அந்த கருப்பு நிற உடையோட வந்துட்டு தடுக்கிறாரு. காவல்துறையினரோட அவர் வாக்குவாதம் பண்ணி அது கைகலப்பாக நகர்கிறது. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அவர் கையில அவர் பர்சனலாக கன் வைத்திருக்கிறார், துப்பாக்கி வைத்திருக்கிறார். துப்பாக்கி எடுத்துக்கிற லெவலுக்கு அது போகும்போது தான் காவல்துறையினர் அவரோட அவங்க கைகலப்பில் ஈடுபட்டு வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவருடைய சட்டையெல்லாம் கிழிஞ்ச அந்த கோலத்தை அந்த வீடியோக்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கூப்பிட்டுட்டு வந்து வண்டியில ஏத்துறாங்க. வண்டியில ஏற்றும் போதும் கூட அவரை புஷ் பண்ணி உள்ளே ஏற்றும் போது அவர் அந்த துப்பாக்கியை கையில எடுத்துட்டு அது கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த சூழல்ல அவர் அதை பயன்படுத்தலாமாங்கிற இடத்துக்கு அவர் பார்க்கறாரா அப்படிங்கிற வீடியோ தான் ரைஸ் ஆச்சு. இதனோட அந்த இதை கிழிச்சு போட்டார் இல்லையா, அவர் பேர் சுபாகர் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் காவல்துறை உடனடியாக கைது செய்திருக்கிறது. பிரச்சனை கையை மீறி போனதும் உள்ள இந்த கைகலப்பு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த உடனேயே உடனடியாக கயல்விழி அவர்கள் உள்ள இருந்து வந்து காவல்துறையினரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அவங்க I'm sorry அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, என்ன சாரி, இவ்வளவும் நடந்திருக்கு, நீங்க வந்து சைன் பண்ணி வாங்கிட்டு இருந்தா விஷயமே முடிஞ்சு போயிருக்கும். சம்மனை வாங்காத அப்படிங்கிறது உங்களுக்கு இடப்பட்ட உத்தரவாக இருக்கலாம். மேபி சீமான் அவர்களுடைய அட்வொகேட்ஸ் அவருக்கு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம், நீங்க அதை சம்மனை கையில வாங்காதீங்க அப்படிங்கிறதெல்லாம் டாக்டிஸா கேஸை இழுக்கிறதுக்கு நீங்க செஞ்சிருந்திருக்கலாம். அதை நீங்க பண்ணல, ஒண்ணு. ரெண்டாவது, ஒட்டினதை கிழிக்க சொல்றீங்க. உங்களுடைய இது இல்லாம அவங்களா செஞ்சுட்டாங்களா? அப்ப நீங்க கட்டுப்படுத்தலையாங்கிற கேள்வி வருது. வீட்டுல ஒட்டினதை கிழிச்செறிகிறீங்கன்னா அப்ப போலீஸ் கொடுக்கலன்னு நீங்க சொல்ல வரீங்களா? அப்ப காவல்துறையின் மீது திருப்பி விடுறதுக்கான வேலையாங்கிற இடத்துல இருந்து உள்ள வந்து ஏன் இப்படி பண்ணீங்கன்னு உங்களை நாங்க சார்ஜ் பண்ணி கேட்கறதுக்கு உள்ள வந்தா, என்கொயரிக்கு உள்ள வந்தா நீங்க ஆளை வச்சு தாக்குவீங்க அப்படின்னா 3 நிலைகள்ல உங்களுக்கு கொடுத்த எல்லா வாய்ப்பையும் நீங்க காலி பண்ணிட்டு அதை ஒத்துக்காம ஏத்துக்காம இப்ப வந்து சாரி கேட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னுட்டு காவல்துறை அவர்களை கைது செய்து ஏற்றி அழைத்து சென்று இருக்கிறார்கள். மேபி இதனுடைய டீடைல்டு இன்ட்ராகேஷன் வரும். அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரர் அப்படின்னும் போது அவருக்கு லைசன்ஸாக தான் அந்த பிஸ்டல் இருந்திருக்கும், அவருடைய பிரைவேட் கன்னாக தான் அது இருக்கிறது. ஏன்னா இவர் செக்யூரிட்டி ஏஜென்சி மூலம் ஹையர் பண்ணியிருக்காங்களா, இல்லை அவராகவே முன்னாள் ராணுவ வீரர் அப்படிங்கிற வகையில அவருக்கு பணி கொடுக்கப்பட்டதா, இந்த லைசன்ஸ் அப்படிங்கிறது ரினிவல் செய்யப்பட்டதா, அவர் எவ்வளவு ஆண்டுகள் அவருக்கான அந்த கன் அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் விவாதத்துக்கு நடக்கும். ஆனா சீமான் அவர்கள் இதுல இருந்து தப்பிப்பதற்காக இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போய் அது இன்றைக்கு வெடித்திருக்கிறது. சீமானுக்கு எதிராக காவல்துறை நிற்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த கைகலப்பு அல்லது இந்த ரசாபாசமான சூழல் இந்த போர்க்களமாக மாறியது அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து ப்ராப்பரா ரியாக்ட் பண்ணாதது தான் அப்படிங்கிறது இன்னைக்கு காவல்துறையினுடைய ஸ்டாண்டாக இருக்கிறது. இப்போ என்னன்னா அடுத்தது, ஏன்னா இப்போ இதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் பெட்ரோல் குண்டு எறிவதற்கு திட்டமிட்டார்கள் அப்படின்ட்டு போய் கைது பண்ண சூழல்ல நீங்க இன்னும் போலீசாரோட ஒத்துழைச்சில்ல போயிருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழும். அப்ப திட்டமிட்டு இது பிரச்சனை ஆகணும் அப்படிங்கிறது சீமானுடைய நோக்கமாக இருக்கிறதா என்கிற கேள்விதான் இந்த இடத்துல வருது. ஸோ இன்னைக்கு இதுக்கு நடுவில் என்ன ஒரு விஷயம் கூடுதலாக அப்டேட் ஆகுது அப்படின்னா, நேற்றைக்கு புகார் கொடுத்த, அதாவது இத்தனை ஆண்டுகளாக சீமான் அவர்கள் உளவியல் ரீதியிலாக மிகப்பெரிய பிரச்சனைகளை எனக்கு கொடுத்திருக்கிறார், நான் எனக்கு கட்டாயப்படுத்தி வன்கொடுமை அப்படிங்கிறது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு முறையும் மேனிபுலேட் பண்ணி என்ன மிரட்டினது என்னுடைய குடும்பத்தார் அப்படின்னு பல நிலைகளில் மிரட்டி இருக்கார், பணம் பறிச்சிருக்காரு அப்படிங்கிற பல்வேறு வழக்குகளை அவர் மீது குற்றச்சாட்டுகளாக கொடுத்து ஏற்கனவே மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்களிடம் 146 ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அந்த நடிகை அவர்கள் நேற்றைக்கு சில புதிய ஆதாரங்களை கொண்டு வந்து இந்த வழக்கு விசாரணை நடக்கக்கூடிய வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சில ஆதாரங்களை கொடுத்து சுமார் 5 மணி நேரம் அவர் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். இது எல்லாமே ஆன் ரெக்கார்டில், அதாவது ஆன் ரெக்கார்ட்னா உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகு வழக்கினுடைய இறுதி ஆவணத்தை தாக்கல் பண்ணணும் இல்லையா, அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணணும்னு சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் கொடுத்த பிறகு வழக்கை முடிக்கிறதுக்கான ஃபைனல் டாக்குமெண்ட் ஸ்டேஜுக்குள்ள அது போகுது. ஸோ அவர்களுடைய அத்தனை வாக்குமூலங்களும் ஏற்றப்பட்டு இப்ப நேற்றைக்கு அவர் கொடுத்த அந்த வாக்குமூலத்திலிருந்து ஒவ்வொன்றும் கேள்விகளாக தயார் செய்யப்பட்டு சீமான் அவர்கள் பதில் சொல்லக்கூடிய ஸ்டேஜாக போகிறது. இவ்வளவு நாள் அவங்க பல நேரங்களில் வீடியோ போட்டிருப்பாங்க, அந்த வீடியோல குமுறி இருப்பாங்க, பல விஷயங்களை பலரும் சொல்லுவாங்க, இவங்க என்ன திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க, பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப பேசுறாங்க அப்படின்னா உளவியல் ரீதியாக நீங்க ஒரு சர்வைவராக இருக்கக்கூடியவருடைய உளவியல் சிக்கல் இருந்து அப்படிதான் பேச முடியும். இப்ப அவங்க பேசின எல்லாத்துக்கும் இது வரைக்கும் நீங்க அவர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அது இவங்க தான் இந்த திமுக காரங்க 2 பொம்பளைகளை இறக்கி விட்டு பேச விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல நேரங்கள்ல அதை வந்து கமெண்ட் அடிக்காம கூட அதில் நான் கருத்து சொல்ல விரும்பல, நீதிமன்றத்தில் பார்த்துப்பேன்னா வேற, அவர் திரும்ப ட்ரிகர் பண்ற மாதிரியே பேசினது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. இது எல்லாத்துக்கும் அவர் நாளைக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழல் வந்திருப்பது தான் அவருக்கான நிர்பந்தமாக மாறி இருக்கிறது. அதாவது இவ்வளவு நாள் நான் சொல்ல மாட்டேன், நான் பண்ணவே இல்லை என்னங்கிற, இல்லைன்னா இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து லேடிஸ் ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இப்படியான பதிலை சொன்னவர் ஒவ்வொன்றா அவங்க டேட்டு வாரியாக இயர் வாரியாக சொல்லக்கூடிய அத்தனை அலிகேஷன்ஸ்க்கும் உண்டு இல்லை, ஆமா நடக்கலை, என்னோட இன்வால்மெண்ட் இருக்கு இல்லை அப்படின்னு அத்தனை கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர் காலை 11 மணிக்கு வர தவறினால் கைது செய்ய நேரிடும்னு கொடுத்த இடத்துக்கு வந்து சீமான் நின்றதனுடைய விளைவாக அவர் அந்த ஆற்றாமை அந்த இயலாமையில இப்ப இப்படியான ரியாக்ட் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டுருக்காரா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்ப இதை எதிர்த்து இவங்க என்ன பண்ணிட முடியுங்கிறது இருக்கு. ஒன்று, உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக, உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இப்போ இதை விசாரணையை அவங்க தடுத்திருந்து, இப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற ஒரே ஆப்ஷன் கிருஷ்ணகிரியிலேருந்து அவர் வரணும், நாளை காலைல 11 மணிக்குள்ளே வரல அப்படின்னா காவல்துறை அவருக்கான அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ண வேண்டிய சூழல் வரும். அப்போ அவர் எங்கே இருந்தாலும் அந்தந்த எங்கே அவர் இருக்காரோ ஜூரிஸ்டிக்ஷனுக்கு சொல்லி ஒன்று கைது மூலயமா வரணும். கோர்ட்டு மூலயமா அவங்க வாரண்ட் வாங்க வேண்டாம், ஏன்னா கோர்ட் ஏற்கனவே டைரக்ட் பண்ணிருச்சு. இது வந்து நாட், அதாவது விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்தல் அப்படிங்கிற இடத்துல வெளிப்படையாக ஆகணும். இன்னைக்கு அதுக்கு பொதுவெளியில் இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும்போது அவங்க மறுக்கிறாங்க, வேலை செய்ய விடாம எங்களை தடுத்தாங்க, எங்களை தாக்கியிருக்காங்கிறதுக்கான ஆதாரங்கள் இன்றைக்கே பொதுவெளியில வந்துருச்சு. அப்ப காவல்துறை நாளைக்கு கைது செய்வதற்கு ஒருவேளை போனாலும் கூட நீதிமன்றத்துக்கு ஒருவேளை சீமான் போகலாம், எனக்கு கைது செய்யறதுக்கு தடை கொடுக்கணும் அப்படின்னா வந்தவங்களை நீங்க ஒழுங்கா ரிசீவ் பண்ணலையே இன்னைக்கு எவிடன்ஸாக, விஷுவல் எவிடன்ஸாக அவ்வளவும் பொதுவெளிக்கு வந்துருச்சு. இன்னைக்கு அத்தனை ஊடகங்களிலும் நாளை காலையில் நியூஸ் பேப்பர் வரைக்கும் இதை தான் வரப்போகுது. அப்ப அந்த இடம் இருக்கு இல்லையா, சீமானுக்கு எதிரான ஒரு ஆதாரம் அப்படிங்கிறது. அவர் இதுக்கு மேல ஸ்டே கேட்டு ஒரு வேளை உயர்நீதிமன்றத்திலே ஹையர் பெஞ்சுக்கு போறாரு இல்லை உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு அப்படின்னா காவல்துறைக்கு தேவையான எவிடன்சஸ் அப்படிங்கிறது இப்போ பக்காவா இருக்கு. இப்போ இந்த அழைத்து செல்லப்பட்ட காவலர்கள், உதவியாளர்கள் இவங்க மீதான வழக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் தயார் செய்யப்படும். மேபி அதுல வந்து அவங்க யாரை பாதுகாக்க பண்ணாங்க அப்படின்னுட்டு பின்னாடி A1 A2லாம் போட்டு அதுல மற்றவர்களுடைய பெயரையும் உள்ள சேர்க்கிறாங்களா, அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இவர்கள் இதை செய்தார்கள், சீமானவர்களோ அல்லது அவங்க இணையரோ தூண்டிவிட்டு இல்லை அவங்களுக்காக தான் இவங்க இதை செஞ்சாங்க அப்படிங்கிற இடத்துல அவங்களையும் உள்ள சேர்த்தாங்க அப்படின்னா சீமானுக்கு அழைத்து விசாரிப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்கிற இடத்திற்கு எவிடன்சஸை பக்காவா இதை இந்த பக்கம் அரசு தரப்பு, காவல்துறை தரப்பு தயார் செய்திருக்கிறதோ அப்படிங்கிற கேள்விதான் வருது. இப்ப சீமான் அவர்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நீங்க போய் ஆஜராகி அத்தனை கேள்விகளுக்கும், அதாவது என்னன்னா நேரடியாக அந்த நடிகை அவர்கள் அவங்களோட இத்தனை ஆண்டுகால வீடியோக்கள்ல பல பேட்டிகளில் கேட்ட எந்த கேள்விக்கும் அவர் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. ஆனால் காவல்துறையிடம் அவர் பதில் சொல்லத்தான் வேண்டும். He is left with no options அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த வழக்கு அந்த வகையில் ஒரு கிளைமேக்ஸை நோக்கி நகருகிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் என்னன்னா அடுத்தடுத்த நிலைகளுக்கு இது எப்படி டெவலப் ஆக போகுது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கை கோட் பண்ணாங்க. ஒரு சீமான் அவர்களுடைய தரப்புல வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஆஜராகி அவர் பேசும் பொழுது டெல்லியில் ஸோ உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு டெல்லி வழக்கை அவங்க கோட் பண்ணாங்க. அதில் என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் 18 வயதை கடந்து மேஜராக இருக்கக்கூடியவர்கள், இருவரும் இசைந்து கன்சென்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் இணைந்து இருக்காங்க, பாலியல் ரீதியான ஒரு இசையோடு இருக்காங்க அப்படின்னா அதை வந்து குற்றம்னு கருதி நீங்கள் ஒருத்தரை மட்டும் பின்னாடி தண்டிக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை கோட் பண்ணாங்க. ஆனால் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி அந்த வாதம் இதுல செட் ஆகாது, ஏன்னா அந்த கேஸுக்கும் இந்த கேஸுக்குமே அடிப்படையே வேறையா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அவங்க வந்து பல காரணங்களை லிஸ்ட் பண்ணி அதை தள்ளி விட்டுருக்குறாங்க. இப்போ ஒன்று இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு, இது வந்து பெரிய பெஞ்சை 2 நீதிபதிகள் அல்லது உச்சநீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ணணும். அந்த இடத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா ரொம்ப நீண்ட ப்ராசஸ். அது வரைக்கும் விசாரணைக்கு தடை கொடுப்பாங்களாங்கிற கேள்விதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அப்பீலில் தான் பார்க்க முடியும். இப்போ இதற்கு எதிராக ஃபார்மல் அப்பீல்னா அது போட்டு அது எப்போ லிஸ்ட்டு அது உடனடியாக எடுக்கணும்னு அவசியம் இருக்கா அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகள் எல்லாம் வரும். ஸோ ரொம்ப இக்கட்டான ஒரு நிலையில தான் வந்துகிட்டு இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இத்தனை ஆண்டுகள் கழித்தேன்னா அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் டேட் வைஸாகவே அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களை ஜஸ்டிஸ் GK இளந்திரையனுடைய தீர்ப்புல இருக்கு. 2011 என்ன டேட்ல வந்து அவங்க மொதல் வழக்கு பதிவு செய்கிறாங்க, 2012 என்ன டேட்ல திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கப்பட்டு அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்றாரு அப்படிங்கிறது. அடுத்து 2013 அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறது, இவர்களோட நடக்கலை. அதற்கு பிறகு தொடர்ந்து இது தொடர்பான விஷயங்களை அந்த வழக்கை நீங்கள் துரிதப்படுத்தணும்னு கேட்கும் போதெல்லாம் என்ன மாதிரியான மிரட்டல்களுக்கு அச்சுறுத்தல்களுக்கு தான் ஆளாகிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய 146 ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. பிறகு தள்ளி வந்து கடந்த ஆண்டு அவங்க அந்த வழக்கை மறுபடியும் எடுக்கணும், அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னுட்டு மறுபடியும் எடுக்க சொல்றாங்க. ஏன்னா வாபஸ் வாங்குறேன்னு அங்கே சொன்னது கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதை நம்பி நான் வாங்க சொன்னேன், திரும்ப எடுங்கன்னும் போது திரும்ப எடுத்தது அப்படிங்கிறது அது வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டட் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் கேஸையே போட்டு நகர்த்துறார். ஸோ அப்படி வரும்போது ரெண்டாவது முறையும் அவங்க அந்த நடிகை தன்னுடைய வழக்கை வாபஸ் வாங்கிட்டு, ஆனால் அடுத்த ஒரு 10-11 நாள்லேயே இன்ஸ்பெக்டருக்கு அனுப்புறாங்க, இந்த வழக்கை வாபஸ் வாங்கினது தப்பு, நீங்கள் வழக்கை தொடரணும், ஏன்னா என்கிட்ட மறுபடியும் ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அதை அவங்க ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க, எனவே இதை நீங்கள் நடத்தணுங்கிறதெல்லாம் இதை வந்து ஃபேக்சுவலாக அப்படியே பதிவு செய்யப்பட்டு தீர்ப்பில் இருக்கிறது. ஸோ இந்த வழக்கில் இமீடியட்டான ஒரு சின்ன ஆசுவாசப்படுவதற்கான வாய்ப்பு naamtamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு இருக்கிறதா அப்படின்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதனுடைய கிரைம் ரேட்டை கூட்டுவதற்காக இப்படி இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா? ஏன்னா இதுல வந்து அவர் தரப்புல கேட்பதற்கு முன்பாக நீங்க போலீஸை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய சீன் அது கிரியேட் ஆகிருக்காது இல்லையா? அப்ப அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, கட்சி தலைவராகவும் இருக்கும்போது நீங்க இன்னும் சென்சிபிளா நடந்திருக்கணும்ல என்கிற கூடுதலாக சட்டத்தை தாண்டி ஒரு மாரல் ரீதியாகவும் நீங்க அப்பர் பெடஸ்டல்ல இருக்கீங்களேங்கிற கேள்வியை இன்னைக்கு சமூக வெளிகளில் உரையாடலாகவும் அரசியல் ரீதியிலான ஒரு உரையாடலாகவும் நிகழ்த்துவதற்கான ஒரு ஸ்கெட்சா அப்படிங்கிறதும் கூட தொக்கி நிற்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நாளை காலை 11 மணிக்கு, ஐ மீன் அது 10 மணி 10 to 11 தான் இருக்கும். அதுக்குள்ள அவர் ஆஜராகிறாரா? ஆஜராவது வந்து விலக்கு அப்படின்னா நீதிமன்றம் தான் சொல்லணும். நீதிமன்றம் 10 மணிக்கு முன்னாடியே அந்த கேஸ் எடுத்து விசாரிச்சு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவதற்கான வழி இருக்கான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இன்னைக்கு மதியமே அவங்க வந்து அவசர வழக்காக ஏதாவது விசாரிக்கணும்னு பெட்டிஷன் ரெடி பண்றாங்களா? ஏன்னா இவ்வளோ சீன்ஸ் நடந்த பிறகு அவங்க ஒரு வேளை ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா வேற வழி இல்லாமல் அவர் போய் ஆஜராயிட்டு நேரில் ஆஜராயிட்டு அப்புறம் விலக்கு கேட்க போறாரா? இப்படியான பல கேள்விகள் சட்ட ரீதியாக நிற்கிறது. ஸோ இதனுடைய அடுத்தடுத்த கட்டமாக எப்படி போகிறது, இந்த காவலாளிகள், இந்த ரசாபாசம், அவங்க கயல்விழி அவர்கள் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது. ஏன்னா அவங்க கிட்ட அகைன் மீடியா கம்ப்ளீட்டாக அங்கே போய் வளைச்சிட்டு இருந்துட்டாங்க. வெளியில வந்ததும் அவங்க கிட்ட பைட்டுக்கான விஷயங்களை பார்த்து அவங்க திரும்ப ஒரு அசூயா உள்ள போனதையும் பார்க்க வேண்டியிருந்தது. ஸோ இதை வந்து எப்படி அவங்க டீல் பண்ண போறாங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.